திமுக முப்பெரும் விழா 2025 கரூர், செப்டம்பர் 17 மாலை 5 மணி முதல் அனைவரும் வருக.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் மீது ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் மிக சக்தி வாய்ந்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல இஸ்ரேலினுடைய இரண்டு முக்கியமான இடங்கள் மிகப்பெரிய அளவுக்கான சேதாரங்கள் அடைஞ்சிருக்கு. இதுவரை இல்லாத அளவுக்கு ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேல் மீது நடத்திய இந்த தாக்குதல்ல முக்கியமான ஒரு ஆயுதத்தை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. தொடர்ச்சியாக ஹவுத்திகள் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி, இராணுவ ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவுகள் நடக்குதுன்னு சொல்லி லெபனானிலிருந்து ஒரு முக்கியமான நபர் சொல்லியிருக்காரு. இஸ்ரேலுக்கு அப்படி என்ன ஒரு பாதிப்பு ஹவுத்தி போராளிகளினுடைய தாக்குதல்னால நடந்திருக்கு, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் கடைசியா கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு முக்கியமான இராணுவ தளத்தை நோக்கி தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அது தொடர்பா நம்மளுடைய மின்னம்பலத்திலேயே ஒரு காணொலியை நம்ம போட்டிருப்போம். அதன் பிறகு சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் வந்து கேப் விட்டுருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு நாள் வந்து இஸ்ரேலியர்கள் வந்து ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கு. ஸோ அந்த ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் எந்த விதமான தாக்குதலும் நடத்தாம அமைதியா இருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு மாலை நேரங்களில் இஸ்ரேல் மீது ஒரு கடுமையான ஒரு தாக்குதலை அவங்க நடத்தியிருக்காங்க. இது தொடர்பாக ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை ஏமனினுடைய ஊடகமான அல் மஷீராவிலையும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, according to an official statement, the operation involved 4 unnamed aerial vehicle launched by Yemen's drone corps. 3 of the drones targeted Ramon Airport in Umm al-Rashrash area, while the fourth drone struck a military installation in the Negev region அப்படின்றது. அதாவது ஏமனினுடைய அந்த ட்ரோன் படை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் மேல 4 விதமான ட்ரோன்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த 4 ட்ரோன்களுமே பார்த்தீங்கன்னா ஆள் இல்லாத ட்ரோன். இந்த 4 ட்ரோன்களையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரோனுமே குறைந்தபட்சம் 150 கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு ட்ரோனாகவும் இருக்கு. அது ஒரு இடத்துல வந்து விழுந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய அளவுக்கான சேதாரத்தை அந்த இடத்துல விழும். அதே மாதிரி கடந்த வாரம் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் ஏவிய ஒரே ஒரு ட்ரோன் ரமோன் விமான நிலையத்தின் மேல அவங்க நடத்திய அந்த தாக்குதல்ல பல்வேறு விதமான சேதாரத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஒரு ட்ரோன்லயே பல விதமான சேதாரங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல் மஷீரா ஊடகம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த முறை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உம் அல் ரஷ்ரஷ் அப்படின்ற அந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ரமோன் விமான நிலையத்து மேல 3 ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த 3 ட்ரோன்களுமே வந்து தன்னோட இலக்கை வந்து வெற்றிகரமாக தாக்கியிருக்கு அப்படின்றதையும் வந்து ஹவுத்தி போராளிகள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு ட்ரோன் வந்து நெகேவ் அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ தளத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்றத வந்து ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. குறிப்பா இந்த நெகேவ் அப்படின்ற பகுதியை பொறுத்த வரைக்கும் தெற்கு இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 13,000 சதுர கிலோமீட்டரா இருக்கு. இந்த பகுதி அப்படின்றது வந்து மக்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதிகள் இல்லைனாலுமே இந்த இடத்துல வந்து அவங்களுடைய இராணுவ தளமா இருக்கட்டும், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா தெற்கு இஸ்ரேல்ல அந்த ஒரு எல்லையிலிருந்து கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டருக்கு உள்ள இந்த இராணுவ தளம் அப்படின்றது இருக்கு. அப்போ இஸ்ரேலிருந்து 170 கிலோமீட்டர் தாண்டி வருது அப்படின்னா இஸ்ரேலினுடைய ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது இந்த இடத்துல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இஸ்ரேல் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எங்களை தாக்குறோம்னு யாராவது நினைச்சாங்கன்னா அதுக்கு முன்னாடியே நாங்கள் தாக்குதல் நடத்திடுவோம் அப்படின்றத சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் 160 கிலோமீட்டர் தாண்டி இந்த ஒரு தாக்குதல் வெற்றிகரமாக நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக கடந்த 15 நாட்களாக கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட தாக்குதலை தொடர்ச்சியாக ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேலுக்கு எதிராக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக காசா மக்களுக்கு ஆதரவாக கடந்த வாரமே நம்ம பார்த்தோம், மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேரணி அப்படின்றது வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நடந்திருந்தது. அப்போ தொடர்ச்சியாக ஏமனினுடைய இந்த ஹவுத்தி போராளிகளினுடைய இந்த தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவுகள்ன்றது ஒவ்வொரு நாளுமே நடந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நடத்தக்கூடிய இந்த தொடர்ச்சியான தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு லெபனானினுடைய பொருளாதார அறிஞரான எமர்ட் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அல் மஷீராவில் இது தொடர்பாக அவர் ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காரு. அவர் சொன்ன விஷயங்களை வந்து அல் மஷீரா ஊடகம் வந்து ஒரு டெக்ஸ்டாவே வந்து அவங்க வச்சிருக்காங்க. அதை வந்து இப்போ தமிழ்ல நம்ம பார்த்தோம்னா குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலிய எதிரி பல தசாப்தங்களாக நிலமார்க்கமாக தடைகளை எதிர்கொண்டதால் தனது உலகளாவிய தொடர்புகளை தக்க வைக்க லோட், அதாவது பென்குரியன் மற்றும் ரமோன் விமான நிலையம் போன்ற விமான நிலையங்களை மையமாக கொண்டிருந்தது. வான்வெளி போக்குவரத்து அமைப்பின் மிக அதிகமாக நம்பியிருந்தது. எனினும் அண்மையில் ஏமனின் ஹவுத்தி போராளிகள் நடத்திய தாக்குதலால் ஹிஸ்புல்லா மற்றும் பாலஸ்தீன எதிர்ப்பு குழுக்களின் நடவடிக்கைகளுடன் இணைந்து இவ்வானூர்தி மற்றும் சுற்றுலாத்துறைகளை பலவீனப்படுத்தியுள்ளன.
இதன் விளைவாக ரமோன் விமான நிலையம் பயனற்ற நிலைமையாக மாறிவிட்டது. அதே மாதிரி அவர் மற்றொரு முக்கியமான விஷயமும் என்ன சொல்லியிருந்தார்னா, லோட் மற்றும் ரமோன் விமான நிலையத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இஸ்ரேலிய எதிரியின் முக்கியமான வான்வெளி பாதையை உலகத்துடனான தொடர்பில் இருந்து துண்டித்துள்ளது. காசா முற்றுகை மற்றும் பிராந்திய பதற்றமும் தொடருமானால் போக்குவரத்து மற்றும் சுற்றுலாத்துறை மேலும் கடுமையாக பாதிக்கப்படும். அத்துடன் பொருளாதார விளைவுகளும் அதிகரிக்கும் அப்படின்னு அவரை எச்சரிச்சிருக்காரு. அதே மாதிரி பிராந்திய நிலவரம் குறித்து அவர் மேலும் சொல்லும்போது, இஸ்ரேலிய எதிரி பல முன்னேறிகளை திறந்துள்ளதாகவும் அதில் கத்தாரில் நடந்த வான்வெளி தாக்குதல் முக்கியமானதாகவும் அவர் சுட்டி காட்டியிருக்காரு. இதனால இஸ்ரேல் பல ஆண்டுகளாக நிலம் வழியாக போகக்கூடிய சில வழிகள், குறிப்பாக வளைகுடா ஆட்சியாளர்கள் தங்கள் மக்களின் மீது மிகப்பெரிய ஒரு அவமானத்திற்கு உள்ளாகியிருக்காங்க. குறிப்பா சமீபத்துல கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல்னால மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அவமானம் அந்த நாட்டு மக்களிடையே அந்த அரசுகளுக்கு ஏற்பட்டிருக்கு. வளைகுடா நாடுகள் இப்போது இந்த வழிகளை மூட முடிவு செய்ததால் இஸ்ரேலிய எதிரி பலவீனமான வான்வெளி போக்குவரத்திற்கு முழுமையாக சார்ந்துவிடும். அதே போல அவர் கடைசியா சொல்லும் போது ஒரு விஷயத்த சொல்றாரு. ஏமனினுடைய வான்படை முற்றுகை இஸ்ரேலிய எதிரியின் மீதமுள்ள வர்த்தக மற்றும் பயண தொடர்புகளை துண்டிக்கும் நிலை உள்ளது. இதனால் ஆக்கிரமிப்பு அதிகரிக்கும் நெருக்கடிகள் மற்றும் விரிவடைந்து வரும் பொருளாதார இழப்புகள் முன்னெடுக்க வேண்டிய சூழலுக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டது. அதே போல வரலாற்று ரீதியாக இஸ்ரேலிய எதிரி தன்னுடைய புவியியல் தனிமையையும் அண்டை நாடுகளின் நீண்ட கால நிலமார்க்க முற்றுகையையும் கருத்தில் கொண்டு உலகளாவிய தொடர்புகளை பேணுவதற்கு வான்வெளி போக்குவரத்திற்கு அதிகம் சார்ந்திருக்கிறது. ஆனால் அண்மை மாதங்களில் ஏமன் நடத்திய நீண்ட தூர ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் அறிவிக்கப்பட்ட வான் மற்றும் கடற்படை முற்றுகையுடன் இணைந்து இவ்விசித்திரமான மையங்களை குழப்பமடைய செய்துள்ளது. ஹிஸ்புல்லா மற்றும் பாலஸ்தீன எதிர்ப்பு குழுக்களின் தாக்குதலுடன் இணைந்து இத்தகைய நடவடிக்கை என்பது இஸ்ரேலுக்கு மேலும் ஒரு பின்னடைவை ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தத்துல இஸ்ரேல் அப்படின்றது இப்போ சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவுக்கு தனிமைப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு எக்கனாமிஸ்டினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக நமக்கு தெளிவாக தெரியுது. குறிப்பா ஏமன் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து ஹவுத்திகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்றதை இப்ப பார்க்கலாம். அல்லாவின் பெயரால் மிகவும் அருளானவன் கருணையானவன். ஓ இறை நம்பிக்கை உள்ளவர்களே, நீங்கள் அல்லாவுக்காக உதவினால் அவர் உங்களுக்கு உதவுவார், உங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவார். அல்லாவின் உண்மையான வசனம். பாலஸ்தீனிய மக்களின் துயரத்திற்கும் வீர தியாகிகளுக்கும் ஆதரவாகவும் பாலஸ்தீன பகுதியில் நம்முடைய சகோதரர்களின் மீது ஜியோனிச எதிரி நிகழ்த்தும் படுகொலைகள் மற்றும் பசி மற்றும் கொடுமைகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எங்கள் நாட்டின் மீது இஸ்ரேலியர்கள் நடத்தும் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் எதிர்வினையாற்றும் விதமாகவும் ஏமன் ஆயுதப்படைகளின் ட்ரோன் படை 4 ட்ரோன்கள் மூலம் ஒரு சிறப்பான இராணுவ நடவடிக்கையை நடத்தியது. அதில் 3 ட்ரோன்கள் உம் அல் ரஷ் பகுதியில் உள்ள ரமோன் விமான நிலையத்தை இலக்காக கொண்டன. 4வது ட்ரோன் நகேப் பகுதியில் உள்ள ஒரு இராணுவ இலக்கை தாக்கியது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை தனது குறிக்கோளை வெற்றிகரமாக அடைந்தது. இந்த குற்றவாளி தாக்குதல் எங்கள் மக்களின் உறுதியை உடைக்க முடியாது. அவர்களின் வலிமையான சித்தாந்தமும் மனப்பக்குவமும் அல் அக்ஸா பெருங்கெடுப்பு தொடங்கிய நாள் முதல் இன்று வரை உலகம் முழுவதும் சாட்சியமாக காணப்பட்டுள்ளது. ஏமன் தனது மத நெறி மனிதநேய கடமைகளை நிறைவேற்றி வருகிறது. நாங்கள் எப்பொழுதும் பாலஸ்தீன மக்களின் பக்கம் நிற்கவும் அவர்களின் வீரமான எதிர்ப்பை ஆதரிக்கவும் உறுதியுடன் இருக்கிறோம். எங்கள் நிலைப்பாட்டை பாதிக்க நினைக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் முந்தையவை போன்று தோல்வியடையும். எங்கள் நாட்டை பாதுகாக்க நாங்கள் தயங்க மாட்டோம். காசா மீது நடைபெறும் தாக்குதலை நிறுத்தவும் முற்றுகையை நீக்கும் வரை பாலஸ்தீன மக்களின் பக்கம் நின்று எங்கள் கடமையை விட்டு விலக மாட்டோம். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். அவர் மிக சிறந்த பாதுகாவலன், மிக சிறந்த துணைவன். ஏமன் சுதந்திரமாகவும் மரியாதையுடனும் சுயாட்சியுடையதாகவும் நிலைத்திடுக. ஏமனுக்கு இம்மக்களின் அனைத்து சுதந்திர வீரர்களுக்கும் வெற்றி உண்டாகட்டும். நன்றி. ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகளினுடைய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய இந்த பின்னடைவை குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
திமுக முப்பெரும் விழா 2025 கரூர், செப்டம்பர் 17 மாலை 5 மணி முதல் அனைவரும் வருக.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.